PRAGA GAMING நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஒரு பதிவு ஒன்று பார்க்க போகிறோம். இன்றைக்கி யூடியூப் சேனல் நிறைய பேர் ஆரம்பித்து அதில் வெற்றிகரமாக நிறைய பணத்தை சம்பாதிக்கிறாங்க. தங்களுடைய கருத்துக்களை வெளியே சொல்லி புகழ்பெற்று இருக்கிறாங்க. யூடியூப் சேனலில் புகழ்பெற்று வர்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. யூடியூப் சேனல் மூலம் சினிமாவுக்கு போனவங்களும் இருக்கிறாங்க, அரசியலுக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பான ஒரு ஆன்லைனில் இதுன்னா யூடியூப் தான். சோஷியல் மீடியாவில் அதிகமான பங்கு பெறுறது யூடியூப் சேனல் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை நிறைய இடத்துல சொல்லித்தராங்க. ஆனால் நான் இப்போ சொல்லித்தர இடம் அரசாங்கமே இதை சொல்லித்தரப்போது, அது எங்கே என்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். யூடியூப் சேனல் ஆரம்பிக்க தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவன பயிற்சி அளிக்கிறது. யூடியூப் சேனல் உருவாக்குவது தொடர்பாக நடத்தப்படும் இந்த பயிற்சி வருகின்ற பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை, அதாவது மூன்று நாட்கள், காலை பத்து மணி முதல் மாலை அஞ்சே முக்கால் மணி வரை தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவன கட்டிட வளாகத்தில் நடைபெற உள்ளது. சொந்தமாக யூடியூப் சேனல் உருவாக்குதல், வீடியோ மற்றும் ஸ்லைடு ஷோ உருவாக்கம், சமூக ஊடக சந்தைப்படுத்துதல், சமூக ஊடகங்களை இணைத்து வாடிக்கையாளர்களை வலையமைப்பது எப்படி, வாடிக்கையாளர்களை அதிகரிப்பது எப்படி, பயனுள்ள சந்தைப்படுத்துதல் மற்றும் ஊக்குவிப்பதல், ஆன்லைன் மார்க்கெட்டிங் போன்ற எல்லாத்தையும் இதில் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தராங்க. இதை கவர்மெண்ட் நடத்துறதுனால இன்னும் சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்வமுள்ள பெண்கள், ஆண்கள், திருநங்கைகள் இவர்கள் அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதற்கு வயது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட வயது இருக்கணும். உச்சபட்ச வயது இல்லை, அறுபதுக்கு மேலே இருந்தால் கூட நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம். ஆனால் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் சேர முடியும். குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பயிற்சியில் பெண் பங்கு பெறும் ஆண், பெண் மற்றும் திருநங்கைகள் தங்கி பயில்வதற்கு ஏதுவாக குறைந்த கட்டண வாடகையில், அதாவது ஏசி தங்கும் விடுதி உள்ளதாம். தேவைப்படுவோர் இந்த விண்ணப்பித்து முன்பதிவு செய்து கொள்ளணுமா. உங்களுக்கு தேவைப்பட்டால் முன்னே விண்ணப்பித்து நீங்கள் முன்பதிவு செய்யணும். பயிற்சி பற்றிய விவரங்கள் அறிய இங்கே கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த அட்ரஸை நீங்கள் பாருங்கள். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவனம், சிட்கோ தொழில்பேட்டை, இடிஐஐ அலுவலகம் சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை பன்னெண்டு என்ற முகவரியில் நேர்வில் நேரில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது தொலைபேசியிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் eight six six eight one zero zero one eight one, nine eight four one double three six zero double three. பயிற்சியின் முடிவில் அரசு சான்றிதழ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக யூடியூப் சேனல் தொடங்கி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், இல்லை நிறைய பணம் சம்பாதிக்கணும், இல்லை உங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்தணும்னா அரசாங்கம் நடத்துகிற இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மேம்பாடாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாத்தையும் சொல்லித் தருவாங்க. அரசாங்கம் நடத்துறதுனால தைரியமாக எல்லாரும் கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.